Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், பிகேஎல் தான், ஹரியானா தான், மன்பிரீத் சிங் தான். எஸ், ரைட், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், Haryana forty six to twenty ஃபைவ்னு தெலுங்கு டைட்டன்ஸ் ஜெயிச்சிட்டாங்க. One sided victory. And first match பார்த்தீங்கன்னா அவங்களும் இருபத்தி ரெண்டு பாயிண்டில் ஜெயிச்சாங்க. ஆமாம், Telugu beat Haryana by twenty two points. அது மன்பிரீத் சிங் மைண்டில் ஓடிட்டே இருக்கும் கோச்சில். கோச் அவ்வளோ ஈஸியாக மறக்க மாட்டாங்க இவ்வளோ பெரிய டிஃபீட் எல்லாம். எனிவே, நேற்று ஈஸியாக ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க. சிவம் பட்டாரே பன்னெண்டு, ஷாதுலு அஞ்சு, வினய் ஏழு அவங்களுக்கு எடுத்தது ஹரியானா ஸ்டீலர்ஸ். தெலுங்கு டைட்டன்ஸ் பார்த்தீங்கன்னா அஷிஷ் நர்வால் அவர் இவ்வளோக்கு சூப்பர் ரன் எடுத்தார், பதிமூணு பாயிண்ட். அவங்க கேப்டன் விஜய் மலிக் கேப்டன் அஞ்சு பாயிண்ட் எடுத்தார். But that was not enough. Forty six to twenty ஃபைவ்ல தோத்துட்டாங்க. Right, and Haryana number one. Haryana எவ்வளோக்கு எவ்வளோ மேட்ச் ஜெயிச்சுட்டே போகிறாங்களோ அவ்வளோ எவ்வளோ தமிழ் தலைவாஸ் நல்லது. ஆமாம், இந்த டாப் டூ டீமு எல்லாத்தையும் ஜெ ஜெயிக்கணும். கீழே இருக்கிற டீம் ஏதாவது தோ ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நமக்கு இடிக்கும். அது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் என்ன சொல்ல வரேன்னு. இன்னொரு வீடியோ தனியாக போடுறேன் நான், எப்படி குவாலிஃபிகேஷன் சினாரியோ அப்படின்னு. எனிவே, இந்த மேட்சுக்கு இப்போ ஆக்சுவலாக இந்த வீடியோ மேட்சுக்கு முன்னாடி மன்பிரீத் சிங் ஸ்டேஜில் பேசிகிட்டு இருந்தார். கேள்வி கேட்டாங்க, அவர் என்ன பதில் சொன்னாருன்றதை ப சொல்லிடுறேன். ஒன்று ரெண்டு பேர் கேட்டிருந்தாங்க. மன்பிரீத் ஸ்டேஜ் மேட்சுக்கு முன்னாடி இதை கேட்டாங்க மன்பிரீத் கிட்ட ஆங்கர், அப்புறம் பிளே ஆஃப் கிட்ட நெருங்கிட்டீங்க, அப்புறம் ரெடியாக ட்ராஃபி எடுக்கிறதுக்கு என்ன எமோஷன்ஸ் நிறையா இருக்கா, ஃபஸ்ட் டைம் கப்பு ஜெயிக்க போகிறீங்கன்ற ஒரு எமோஷன் இருக்கா? ஐ மீன் கேள்வியாக தான் கேட்டாங்க. அவங்க வந்து ஸ்டேட்மெண்ட்டாக கொடுக்கல ஜெயிக்க போகிறேன்னு. ஃபஸ்ட் டைம் ஜெயிக்க போகிறேன், அந்த எமோஷனெல்லாம் காட்டுறீங்களா மேட்டில், உங்கள் பிளேயர்ஸு அவ்வளோ அக்ரெசிவாக விளையாடுறாங்க, அதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு. அவர் அழகாக பதில் சொன்னார். ऐसा कुछ नहीं है ना कि मैं ना मेरा टीम ट्रॉफी के बारे में सोच रहा है, एक मैच के बारे में सोचते हैं, one at a time. I mean बारह के बारह टीम जीतने के लिए आई है அப்படின்ட்டாரு டக்குன்னு. அதான் என்ன சொன்னார்னா, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, நாங்கள் ஒவ்வொரு மேட்ச் அட் அ டைம் தான் நாங்கள் பார்க்குறோம். ட்ராஃபியை பற்றி நான் இன்னும் யோசிக்கலை, எங்கள் டீமும் யோசிக்கலை. நான் மட்டும் இல்லை, பன்னெண்டு டீமே ட்ராஃபி ஜெயிக்க தான் வந்திருக்காங்க. அதனால் it's not going to be easy. ஒவ்வொரு மேட்ச் அட் அ டைம் தான் we are taking, so match by match हम लोग जा रहे हैं அப்படின்னாரு. இன்னொரு கேள்வி கேட்டாங்க, தெலுங்கு டைட்டன்ஸ் பக்கத்தில் அவங்க கேப்டன் நின்றுட்டு இருந்தார் விஜய் மலிக். இவங்க உன்கிட்ட இருபத்தி ரெண்டு பாயிண்டில் ஜெயிச்சாங்க, ஞாபகம் இருக்கா ஃபர்ஸ்ட் மேட்ச்சு, யா பூல்கே அப்படின்னு கேட்டாங்க. ஞாபகம் இருக்கா இல்லை மறந்துட்டியா அப்படின்னு. நை நை கேச பூலுங்கான்னு. அண்ட் நான் அதை ம மறக்கவே இல்லை. அண்ட் இன்னைக்கு விளையாடும் போது கண்டிப்பாக எங்கள் மைண்டில் வந்துகிட்டே இருக்கும். हमारे दिमाग में आता ही रहेगा वो हार, रिवेंज तो लेना ही पड़ेगा ना, अच्छा खेलना पड़ेगा அப்படின்னாரு. அதாவது நான் மறக்கலை, இன்றைக்கி மேட்ச் விளையாடும் போது கண்டிப்பாக அது எங்கள் மைண்ட் செட்டில் இருந்துகிட்டே இருக்கும். இருபத்தி ரெண்டு பாயிண்டில் தோத்தோம், இவங்ககிட்ட இருபத்தி ரெண்டு பாயிண்ட்டை தோத்தோம். ரிவெஞ்சுன்ற வார்த்தையை யூஸ் பண்ணார். ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குற ஒரு கோச் யூஸ் பண்ணுறது. ஃபேன்ஸ் யூஸ் பண்ணுவாங்க, சார் ரிவெஞ்ச் எடுக்கணும் அப்படி இப்படின்னு. இவரே சொன்னார், ரிவெஞ்ச் தோ லேனா ஹி அப்படின்னாரு, பழி வாங்கணும் மேட்ச்சில் அப்படின்ட்டுன்னு. அண்ட் இந்த மாதிரி மைண்ட் செட் இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும் மேட்ச் ஜெயிக்கிறதுக்கு. அதாவது ஒரு இன்னும் ஒரு மோட்டிவேஷன் சொல்ல வராருன்னா, நாங்கள் ஆல்ரெடி குவாலிஃபைடு, அப்படி ஹண்ட்ரட் பர்சன்ட் போடணும்னு அவசியம் இல்லை, இருந்தாலும் இந்த மாதிரி மைண்ட் செட் இருக்கும்போது நல்லாயிருக்கும் மேட்ச் விளையாடனார். இது என்னோட ஸ்டேட்மெண்ட், அவர் வெளில சொல்லலை அது மாதிரி. பட் மைண்ட் செட்டை பற்றி சொல்கிறார், எங்கள் மைண்ட் செட் அப்படி தான் இந்த மேட்ச் எப்படியா ஜெயிக்கணும்னு. ஏன்னா இருபத்தி ரெண்டு பாயிண்டில் தோற்ற நாங்கள் மறக்க மாட்டோம்னு சொன்னபடி செஞ்சு காமிச்சிட்டார்ல. அவங்க இருபத்தி ரெண்டு பாயிண்டில் ஜெயிச்சாங்க, இவர் இருபத்தொரு பாயிண்டில் நீங்கள் நேற்று ஜெயிச்சிட்டாங்க ஹரியானா பெட் தெலுங்கு டைட்டன்ஸ்.
அண்ட் டாப் ஆஃப் the டேபிளில் இருக்காங்க ஹரியானா. குவாலிஃபைடு ஒன் ஆர் டூவாக அது போக போக தெரியும். இந்த வாரம் எண்டுக்குள்ளே ஓரளவுக்கு தெரிஞ்சிடும் யார் குவாலிஃபைடு, யார் டாப் சிக்ஸ்ன்ட்டுன்னு. பார்ப்போம். தமிழ் தலைவாஸை பற்றி ஆல்ரெடி நாங்கள் ஒரு முன்னோட்டம் போட்டோம். அண்ட் ரைடர்ஸை பற்றிலாம் பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் கொடுங்க. அதே மாதிரி இன்னும் நிறையா இருக்குது வீடியோஸ் வர்றதுக்கு. அண்ட் ஆர்சிபி பற்றி ஒருத்தர் கேட்டார், அதை பற்றி வருது நெக்ஸ்ட் வீடியோ. அது இல்லாமல் நம்ம அஜய் தாக்கூர் அசிஸ்டன்ட் கோச் ஆனார் புனேரி பல்தான். நேற்று ஒரு வீடியோ போட்டுட்டோம் அவரை பற்றி, அசிஸ்டன்ட் கோச் ஆனார். ஆனால் நேற்று மேட்டில் வந்து பேசினார் மேட்சுக்கு முன்னாடி. அது என்ன பேசினாருன்னு பின்னாடி எடுத்துகிட்டு வரேன். முன்னாடி என்ன பேசினார் மேட்சுக்கு முன்னாடின்னு. பரிபாத்த பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.